Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா திவ்யா அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாஹா ஹோட்டல் டாஸ்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுக்க சொல்லி வந்து 3 பேரை வந்து Bigg boss வந்து வீட்டு உள்ளுக்கு வந்து அனுப்பி வச்சிருந்தார். அந்த ஸ்டாருக்கான சண்டை தான் இந்த ப்ரமோவில் வந்து காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சபரி வந்து இந்த வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணலை, ஓகேவா, ஒன்றுமே பண்ணலை. சும்மா ஒரு குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு வேறு யாராவது சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அது நடுவில் போயிட்டு சண்டை போடுறது, அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறது, இது தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கோசரம் தான் வந்து Bigg boss இந்த டாஸ்கில் வந்து இவரை வந்து ஒரு பொம்மை மாதிரி, அதாவது அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி வந்து ஒரு பொம்மை மாதிரி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை கொடுத்துருக்காரு. அது வந்து பேசலாம் கூடாது, ஆனால் இவர் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. திவ்யா வந்து மேனேஜராக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவருக்கு ஸ்டாரை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து ஸ்டார் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு ஒரு சண்டையை வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கார். என்னை பொறுத்தளவில் இந்த சீசனில் இப்போ வைல்டு கார்டாக வந்திருக்க திவ்யா வந்து கொஞ்சம் சூப்பராக தான் விளையாடுறாங்க. ஆனால் பார்வதி இன்னுமே திருந்தலை, அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி விளையாடுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.